அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் எப்படி இருக்குது என்பதை நாம் என்னைக்காவது சிந்தித்து பார்த்தது உண்டா? நம் எண்ணங்கள் போலத்தான் நம் செயல்களும் அமையும். எண்ணங்களை அழகாக வைத்து கொள்ளுங்கள். நம்முடைய செயலில் தான் இறைவனுடைய மகிழ்ச்சியும் கோபமும் ரெண்டுமே இருக்குது நம்மளுடைய செயலில். உதாரணமாக, இறைவன் நம்மளை வெறுக்கத்தக்க ஒரு ஹராமான செயலை செய்கிறோம். அந்த செயலை செய்யும் பொழுது நம்ம மரணித்து விட்டால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும்? மறுமை நாளில் அந்த செய்த ஹராமான செயலோடு தான் மறுமையில் எழுப்பப்படுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதே நாம் ஒரு தொழுகையில் போது மரணித்தாலோ, குர்ஆன் ஓதுகையில் மரணித்தாலோ, அல்லது மற்ற மற்ற நற்செயல்கள், இறைவனுக்கு பிடித்தமான நற்செயல்கள் செய்யும்போது மரணித்தாலோ, இறைவனுக்கு பிடித்தமான நற்செயல்கள் செய்யும்போது நம்ம மரணித்தால் நம்மளுடைய மறுமை வாழ்வு எப்படி இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அல்லாஹ் அக்பர். நினச்சி பார்க்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்கும். மறுமை நாளில் அந்த நற்செயல்களோடு அல்லாஹ் தாலா நம்மளை எழுப்புவான். நம்ம நற்செயல் செய்வதற்கு காலம் நேரம்லாம் தாழ்த்தவே கூடாது. நமக்கு என்ன தோணுதோ, அல்லாஹ் தாலா சொல்கிறான், எனது அடியான் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நினைத்தாலே அவனுக்கு நான் ஒரு கூலியை கொடுக்கிறேன் என சொல்கிறான். நம்ம நினச்சிருப்போம் ஒரு நல்ல விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த நன்மையான இறைவனுக்கு பிடித்தமான ஒரு செயலை நம்ம செய்யணும்னு நினச்சதுக்கே அல்லாஹ் தாலா ஒரு கூலியை வழங்குறான். அப்போ நான் அந்த செயலை நம்ம செஞ்சிட்டோன்னா அது பல் மடங்காக நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் தாலா வாரி வழங்குறான். அதனால் நன்மையான காரியங்கள் செய்வதற்கு நேரம் காலம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதுக்கும் நேரம் காலம் தாழ்த்தக்கூடாது. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல்களை செய்கிறதுக்கும் நம்ம யோசிக்கவும் கூடாது. அல்லாஹ்வின் பக்கம் விரைவாக நம்ம திரும்புவோம். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக உங்களையும் என்னையும் நம் சன்னதிகளையும் அல்லாஹ் ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.